வணக்கம் விவசாய சொந்தங்களே. காலங்கள் மாறும்போது காட்சிகள் மாறுகின்றன. காட்சிகள் மாறும்போது நாமும் மாறிக்கொள்கின்றோம். ஒரு மாற்றத்திற்கான களம் நமது விவசாய களஞ்சியம். நமது விவசாய களஞ்சியம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவானது உங்களை வந்தடையும். முழு வீடியோ பதிவையும் பார்த்து பயன்பெறுங்கள் நண்பர்களே. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைய வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகின்றோம் என்றால், நமது வீட்டில் ஒரு திராட்சை கொடியானது ஒரு 2 வருடங்களுக்கு முன்பாக வாங்கி வைத்திருந்தோம். அந்த செடிக்கு இந்த ஆண்டு உரம் கொடுக்கவில்லை. அந்த திராட்சை கொடிக்கு இன்று என்ன உரம் கொடுக்கலாம் என்பதை பார்க்கலாம். இந்த திராட்சை கொடியானது நன்கு வளர்ந்து ஒரு 20 அடி உயரம் வரை வளர்ந்து தற்போது நன்கு படர்ந்து காணப்படுகிறது. இதன் கிளைகள் நீங்களே பார்க்கலாம். இந்த கிளைகளானது அதன் ஒவ்வொரு கொடியிலிருந்தும் நன்கு வளர்ந்து காணப்படுகிறது. சென்ற ஆண்டு ஒரு 4-5 கொத்துகள் காய்த்திருந்தது. இந்த ஆண்டு உரம் போடவில்லை. அதனால் இன்று உரம் போடுவதற்கான இந்த வீடியோ பதிவில் பார்க்கலாம். வாங்க மக்களே, வாங்க மக்களே. இப்போது இந்த பன்னீர் திராட்சையின் அடிப்பகுதியானது தற்போது காணப்படுகிறது. இதுதான் அடிப்பகுதி. இதனுடைய கைட்டை பார்த்தீங்கன்னா ஒரு 20 அடி மேலே வளர்ந்துருச்சு. இங்கே இப்போ கீழே இருந்து பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு 20 அடி தாண்டி போயிடுச்சு. இப்போ இந்த கொடியானது மேலே அந்த ஒரு 20 அடிட்டு என்ன இருக்குது, படர்ந்தது மேலே தெரியும். பார்த்தீங்கன்னா அந்த கொடியானது 2 கிளைகளாக போயிருக்கு, 2 கிளைகளாக இருக்குது. இப்போது இந்த அடிப்பகுதியிலிருந்து ஒரு 2 அடி சுற்று வட்டத்தில் ஒரு 3/4 அடி ஆழத்திற்கு குழி வெட்டிக்கிறோம். 2 அடி இருக்க வேண்டும். இந்தாண்ட பார்த்தீங்கன்னா ஒரு 3/4 அடிக்கு குழி வெட்டிட்டோம். இப்போ இதில் என்னென்ன உரம் கொடுக்க போகிறோம்னா, சாணி உரம், அடுத்தது பார்த்திங்கன்னா புண்ணாக்கு கரைசல், அடுத்தது ஒரு 100 கிராம் அளவிற்கான பாக்டம்பாஸ், மூன்றையும் சேர்த்து தான் கொடுக்க போகின்றோம். இதன் வேர் பகுதியானது காணப்படுகிறது. நல்லா பெரும் வேராகவே காணப்படுகிறது. நெடுந்தூரம் சென்று கொண்டிருக்கிறது. வேரை பார்த்தாலே தெரியும். அதே போல் இதன் வேர் பார்த்திங்கன்னா நல்லா சல்லி வேராகவும் காணப்படுகிறது.
அடுத்தது இதன் அடிவேரானது நெடுந்தூரம் சென்றிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்தது இப்போ அந்த சாணி உரமானது ஒரு 3 அன்னக்குடை அளவிற்கு எடுத்துக்கிறோம். நன்கு மடித்த சாணி உரம், இதில் ஆட்டு எரும் கலந்திருக்கிறது. ஒரு 2 அன்னக்குடை போட்டாச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா பாக்டம்பாஸ் ஒரு 100 கிராம் எடுத்துக்கிறோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா 100 கிராம் புண்ணாக்கு, நன்கு புளிக்க வச்ச கடல புண்ணாக்கு கரைசலாக மாற்றிக்கொள்கிறோம். இந்த கரைசலானது அந்த சாணி உரத்தின் மேல் நன்கு நனையும்படி ஊற்றிக்கொள்ளலாம். அடுத்தபடியாக அதன் மேல் ஒரு அன்னக்குடை சாணி உரம். இந்த உரமானது இதற்கு போதுமானதாக இருக்கும். இந்த பாக்டம்பாஸ் மற்றும் புண்ணாக்கு கரைசலை நாம் ஊற வைத்து புளிக்க செய்து இந்த புண்ணாக்கு கரைசலை போடும்போது துளிர்விடும் தன்மை அதிகரிக்கும், மொட்டுவிடும் தன்மை அதிகரிக்கும். அதேபோல் அந்த பாக்டம்பாசும் துளிரின் தன்மையும் வேரின் வளர்ச்சியையும் துரிதப்படுத்தும். இந்த வீடியோ பதிவு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்முடைய விவசாய களஞ்சியம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து முழு வீடியோவையும் பார்த்து பயன்பெறுங்கள் நண்பர்களே. நன்றி.